தக்கோலத்திலிருந்து எழுத்தாளர், கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே அதிகாரம் தீவினை அச்சம் எனும் தலைப்பில் பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 21 தீவினை அச்சம் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என் கருத்தில் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உலகப் பொதுமறையான திருக்குறள் வாழ்க்கைக்கு வழிவகுத்து வாழ வேண்டிய முறையில் வாழ்வதற்கு பெரும் துணையாக இருக்கின்ற நூலாகும். திருக்குறள் மொழிக்கும் நாட்டிற்கும் தமிழுக்கும் இன்னும் இன்னும் பல சிறப்பை கொடுத்து வருகிறது என்று குறிப்பிடலாம். அனைத்து இந்திய மொழிகளிலும் மட்டுமல்லாமல் உலகில் பல்வேறு மொழிகளிலும் மொழியாக்கப்பட்டு படித்தவர்கள் அனைவரையுமே வியக்க வைக்கிறது. அறத்துப்பால் அதிகாரம் 21 தீவினை அச்சம். பாவங்களில் ஒன்றான தீவினையை செய்வதற்கு அஞ்சுதல் என்பதையும், தீவினையை பற்றியும் தீய செயல்கள் துன்பம் விளைவிப்பவை என்பதை பற்றியும் இன்ன பிறவற்றையும் இவ்வதிகாரம் கூறுகிறது. இனி இவ்வதிகாரத்தில் உள்ள குறட்களையும் பொருட்களையும் சிந்திப்போம். 201வது திருக்குறள். தீவினையார் அஞ்சார், விழுமியார் அஞ்சுவர், தீவினை என்னும் செருக்கு. தீய செயல்களுக்கு தீவினை உடையார் அஞ்சார், மேலோர் அஞ்சுவர். 202வது திருக்குறள். தீயவை தீய பயத்தலான் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் துன்பம் விளைவித்தலால் அத்தீய செயல்கள் தீயினும் கொடியதாக கருதப்படும். 203. அறிவுனுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்கள் செய்யாமல் இருத்தலை அறிவினுள் தலையானது என்று கூறுவர். 204. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. ஒருவன் மறந்தும் பிறனுக்கு கேட்டை நினைப்பானாகில் அவனுக்கு கேடு விளையுமாறு அறக்கடவுள் என்னும்.
205. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலன் ஆகும் மற்றும் பெயர்த்து. யான் வறியன் என்று கருதி ஒருவன் பிறர்க்கு தீவினை செய்வானாகில் அவன் பிறவிதோறும் வறியவனாகி விடுவான். 206வது திருக்குறள். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். பாவங்கள் பின்பு தன்னை வருத்துதலை விரும்பாதவன் பிறரிடம் தீய செயல்களை செய்யாது இருக்க வேண்டும். 207வது திருக்குறள். எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும். எவ்வகை பெரிய பகைக்கும் ஒருவாறு தப்பலாம், தீவினை பகைக்கு தப்ப முடியாது. 208வது திருக்குறள். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. ஒருவன் பிறர்க்கு செய்யும் தீவினை அவன் நிழல் போல தொடர்ந்து தங்கும் தன்மை உடையது. 209. தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்து ஒன்றும் துன்னற்க தீவினைப்பால். ஒருவன் தன்னைத்தான் நேசிப்பவன் ஆயின் தீவினை எவ்வளவு சிறிதாயினும் பிறர்க்கு செய்யக்கூடாது. 210வது திருக்குறள். அருங்கேடன் என்பது அறிக மருங்கு ஓடி தீவினை செய்யான் எனின். ஒருவன் பிறருக்கு தீவினைகளை செய்யாது இருப்பானானால் அவன் கேடில்லாதவன் ஆவான். தீவினை அச்சம் எனும் அதிகாரத்தில் உள்ள இக்குறட்களின் பொருட்களை என் கருத்தில் பதிந்தவைகளை சுருக்கமாக பதிவிடுகிறேன். 201வது திருக்குறள். தீவினை உடையார் தீய செயல்களைக் கண்டு அஞ்சுவார். 202வது திருக்குறள். தீய செயல்கள் தீயினும் கொடியதாக கருதப்படும். 203. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்கள் செய்யாமல் இருப்பது நன்றாம். 204. பிறனுக்கு கேட்டை நினைப்பானாகில் அவனுக்கு கேடு விளையும். 205. வறியவன் ஆனாலும் பிறர்க்கு தீவினை செய்தால் அவன் பிறவிதோறும் வறியவனாகி விடுவான். 206. பாவங்கள் வருத்த விரும்பாதவன் பிறருக்கு தீய செயல்களை செய்யாது இருக்க வேண்டும். 207. தீவினை பகைக்கு யாரும் தப்ப முடியாது. 208. பிறர்க்கு செய்யும் தீவினை அவனுக்கு நிழல் போல தொடர்ந்து தங்கும் தன்மை உடையது. 209. தன்னை நேசிப்பவன் பிறர்க்கு தீவினை செய்ய மாட்டான். 210வது திருக்குறள்.
பிறர்க்கு தீவினைகளை செய்யாது இருப்பானாகில் அவன் கேடில்லாதவன் ஆவான். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் மனதில் பதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.